ஒவ்வொன்றா நான் எடுத்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நான் போட போகிற வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. இது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸுக்கு மட்டும்தான், குழந்தைகளுக்கு கிடையாது. ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம சொல்கிறது புரியவும் புரியாது, என்ன சரி எது தப்புன்னு தெரியாது. ஆனால் இதில் இருக்க விஷயங்கள் எல்லாமே முக்கியமாக பார்க்க வேண்டியது பேரண்ட்ஸ் மட்டும்தான், ஆண் பெண் இருவருமே. அது போக வீட்டில் தாத்தா பாட்டி இருப்பீங்கல்ல, தாத்தா பாட்டி அப்புறம் அண்ணன் தங்கச்சி யாராவது இருந்தீங்கனாலுமே இந்த வீடியோக்களை கண்டிப்பாக பாருங்கள். இது எனக்கு கிட்டத்தட்ட நான் இதை வாங்கி வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. இந்த வீடியோ போடுவோமா வேணாமா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு கண்டிப்பாக போட்டுருவோம் அப்படின்றதுக்காண்டி எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதில் நான் எடுக்க போகிற ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளுடைய உணவுப் பொருள். என்னென்ன உணவுப் பொருள் அப்படின்றத நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இதெல்லாம் உணவுப் பொருளாக உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தாலோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைகளில் இருந்தாலோ நீங்கள் இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன சரி எது தப்புன்றதை நம்ம பேசி முடிவெடுப்போம். ஃபஸ்ட்டு உணவுப் பொருளாக இந்த மிட்டாய். இதை எத்தனை பேர் குழந்தைங்க கையில் இருக்கிறத பார்த்துருக்கீங்க, குழந்தைங்க வாங்குற கடைகளில் இதை பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். உங்கள் சைடில் கிராமத்துலேயோ இல்லை சிட்டிக்குள்ளேயோ இந்த மாதிரியான பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்தவங்க மட்டும் லைனில் பாருங்கள். ஒன்று ஜெல்லி, ரெண்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்க ஒரு ஸ்ப்ரே. இதை ப்ரெஸ் பண்ணால் இதில் வந்து அந்த லிக்விட் வர மாதிரி இருக்குது. இது ஒன்று, மூணு. அதுக்கப்புறம் ஒரு முட்டாய் சும்மா ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதை எடுத்தோம்னா உள்ளே வந்து இந்த முட்டாய் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த முட்டாயோட வேப்பரான பொருள் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது. இது ஒரு லிக்யூடு. இது எல்லாமே குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே நிறைய இடத்துல. இதை உள்ளே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஜெல்லி. ப்ரெஸ் பண்ணால் ஜெல்லி, அதை மென்று சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இது வந்து லிப்டிக் மிட்டாயின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது எப்படி கலட்டுறதுன்னு கூட தெரியல. இதை என்ன திருகணும்னா மிட்டாய் ஓப்பன் ஆகும் போல். ஐயால இது ஒன்று, இது ஒன்று. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து சிரிஞ்சு, நம்ம மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுறீங்களா சிரிஞ்சு, அதே சிரிஞ்சில் இருக்க உள்ளே இருக்க ரப்பர் டியூப்பு. இதை ப்ரெஸ் பண்ணால் இந்த பக்கம் வந்து இந்த க்ரீம் வெளியில் ஏறுற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் பேக்கிங்லேயும் இதே மாதிரி மிட்டாய் ஜெல்லி இந்த மாதிரி பல பலன்ற பேக்கெட்டில் வந்துருக்குது.
இதை பார்த்துருப்பீங்க, கிண்டர் ஜாய் பார்த்துருக்கீங்கல்ல, சேம் மெத்தட் தான். இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை இதை உடச்சி எடுத்து உள்ளே இருக்க கெமிக்கல் தான் இது. ஆக்சுவலி இது வந்து உணவுப் பொருளாக, இதை பற்றி நம்ம இப்போ பேசுவோம். பள்ளி மிட்டாய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது சாரி, பள்ளியோட முட்டை மாதிரி இருக்குதா? இது வந்து ஒரு உணவுப் பொருள்னு சொல்லி கடையில் இருக்குது. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பொருள் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, இதெல்லாம் அந்துருண்டை மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே உணவுப் பொருளாக பெட்டி கடைகளில், மெயினான கடைகளில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பள்ளியோடத்துக்கு பக்கத்தில் தான். இதே மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. குறிப்பிட்டு ஒரு சில கடைகளில் மட்டும் விற்கல, நிறையா கடைகளில் இருக்குது. இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இங்கிட்டு மூணு இங்கிட்டு மூணு நடுவில் ஒன்று, ஏழு பீஸ் இருக்குது இதில். இதை வந்து ஜெல்லி, இது ஆக்சுவலி ஜெல்லினா உங்களுக்கு தெரியும், அப்படியே பிதுக்கு பிதுக்குற மாதிரி இருக்கும் அது. இதை ஒரு துணியில போட்டு பிதுக்கணும்னா எவ்வளோ பிதுக்கு பிதுக்குனீங்கனாலும் உள்ளே பார்த்தா அவ்வளோ கசடு இருக்கும். ஆனால் இதை வந்து குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸே வாங்கி கொடுக்குறாங்க நிறைய இடத்துல. அதுதான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. தன்னுடைய குழந்தைய பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெக்குறீங்க, அந்த குழந்தைக்கு எதை வாங்கி கொடுக்கணும், எதை வாங்கி கொடுக்கக்கூடாது, எதை வாங்கி கொடுத்தா பிரச்சனை வரும்னு கூட தெரியாம இருக்கீங்களான்னு தெரியல எனக்கு. நிறைய பேரண்ட்ஸை பார்த்துட்டேன், தொல்லை ஓஞ்சா போதும்ட்டு கையில ஒரு அஞ்சு ரூபாய் கையில கொடுக்குறது. அந்த குழந்தை நேராக கடைக்கு போகும், எது பளபளன்னு இருக்குதோ அதை பார்க்கும், எனக்கு இது வேணும்னு வாங்கிட்டு வருது. இதே மாதிரி தான் இங்க இருக்க எல்லா பொருளுமே. இதெல்லாம் என்ன உள்ள என்ன இருக்குன்னே தெரியல. ஆனா இதை வாயில வச்சு அடிச்சுக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு திரியுதுங்க. சின்ன குழந்தைங்க நிறையா சாப்பிடுதுங்க. இதெல்லாம் இப்ப என் கடையில வாங்கிட்டு வந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கும்னே வச்சுக்கோங்க. இதே மாதிரி அவங்களுடைய கடைக்கு ஒவ்வொரு கடைக்கும் இதெல்லாம் எப்போ வந்திருக்கும்னே தெரியாது. இவ்வளவு பேக்கிங்கான பொருளையும் இந்த குழந்தைங்க என்ன காரணத்துக்காண்டி வாங்குறாங்க? ஒரு காலத்துல கடல மிட்டாய், தேன் மிட்டாய், இந்த மாதிரி மிட்டாய் ஐட்டங்கள் இருந்துச்சு. கடலை மிட்டாய் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. அதனால இது வரைக்கும் சைடு எஃபெக்ட் வந்த குழந்தைங்க யாரும் கிடையாது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஆனா இப்ப அப்படி இல்லை. எல்லா குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒண்ணு குண்டா இருக்கும், இல்ல நோஞ்சானா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த மாதிரியான உணவுப் பொருள்ல ஒரு கட்டுப்பாடு இல்லாம குழந்தைங்க கையில காசு கொடுத்து போய் நீ ஏதாவது வாங்கி சாப்பிடு, எங்களை போட்டு அனத்தாதன்னு சொல்லி கையில கொடுத்துட்றாங்க. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது போன உடனே அதுகளுக்கு எது சரி எது தப்புன்னுலாம் தெரியல. கடைக்கு போனோடனே இதுல ரெண்டு, அதுல ஒண்ணு கொடுங்க, அதுல ஒண்ணு கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிருது. அது உள்ள போய் தொண்டையில அடைச்சிக்குதா இல்ல வயிற்றுக்குள்ள போய் எதுவும் பிரச்சனை பண்ணுதா அதை பத்தி கவலையே பட மாட்டேங்கிறாங்க. இப்ப இருக்க பேரண்ட்ஸ் நிறைய அப்படி இருக்காங்க.
நான் இது தவிர சிப்ஸ் ஐட்டம் நிறையா இருக்கும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கிங் சிப்ஸு இப்போ கடைகளில் போனீங்கனாலே நிறைய சார சாரையாக தொங்கும். ஒரு காலத்தில் அது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிங் நிறையா தொங்கும். காற்றடிச்சு உள்ளே வந்து சிப்ஸாக கிடக்கும். அஞ்சு சிப்ஸு பத்து சிப்ஸு போட்டிருப்பா, பத்து ரூபா பேக்கெட்டு வாங்கி கையில் கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. அதை வாங்கி சாப்பிட்ற குழந்தைங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி செஞ்சது, என்னைக்கு அது பேக்கிங் ஆனதுலாம் தெரியாது அதுகளுக்கு. ஆனால் பேரண்ட்ஸ் யோசிக்கலாம், இந்த பேக்கிங்லாம் வச்சுருக்காங்களே, இதெல்லாம் எப்போ தண்ணி இருப்பாங்கன்னு யோசிக்க மாட்டேன்றாங்க. வாங்கி பிள்ளைகளுடைய வாயை அடைச்சி விட்டு வந்துடுறாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தெரியுதுகளே தவிர நாளைக்கு அதனால எலும்புருக்கி நோய் ஒன்று வரும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. பிள்ளைகளுடைய எடையை வந்து உள்ள உருக்கி எலும்பெல்லாம் உள்ள சதையெல்லாம் போய் நோய்வாய்ப்பட்டு கிடக்குங்க நிறையா குழந்தைங்க. அது பெருசாகும் போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு ஹாஸ்பிட்டல் போகும்போது தான் கடை தீவனங்கள் அதிகமாக சாப்பிட்டதுனால இந்த பையனுக்கு இந்த வியாதி அப்படின்றது அன்னைக்கு தான் தெரியும். இப்போ இதெல்லாம் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஆனால் இதை வாங்கி உள்ளே இருக்க ஜெல்லி, இதுவும் ஜெல்லி தான் நினைக்கிறேன். ஜெல்லினாலே உங்களுக்கு தெரியும், பிசு பிசுன்னு கொல கொலன்னு இருக்கும். நம்ம தலைக்கு தேய்க்கிற ஷாம்பு இருக்கு பாருங்க, அதுவே கெட்டித்தன்மையாக இருக்கிறது தான் ஜெல்லி. அதை வந்து ஒரு பேக்கிங்கில் போட்டு இவ்வளோ அழகாக அதை பேக் பண்ணி, நான் இதை ஃபஸ்ட்டு டைம் போய் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, டிராயிங்க்கு யூஸ் பண்ணுற கலர்ஸ் போலன்னு நினச்சேன் நான். கடைசியில் பார்த்தா இதை பிச்சு பிச்சு ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்று வாயில போட்டு சப்பிட்டு தெரியுதுங்க. இது சூடம் டைமே கரையிற ஐட்டம்லாம் கிடையாது, ஜெல்லி ஐட்டம் தான். ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா நசுக்கு நசுக்கு அமுங்குது. இது உடம்புக்குள்ளே போய் இந்த குழந்தைங்களுக்கு உள்ளே போய் எங்கே நிற்கும்? ஜீரணமாகுமா? இது முதல்ல தெரிய வேணாமா? இது மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லா பொருளுமே ஜீரண சக்தியே இல்லாத ஒரு பொருள். இந்த மிட்டாயெல்லாம் இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு கொஞ்சோன்னு அது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இந்த இருக்கு பாருங்க, இதே பொருள் தான் இதுக்குள்ள இருக்கு. இந்த பொருளை தான் இதுக்குள்ள வச்சிருக்காங்க. இது என்னைக்கு பேக் பண்ணாங்க, எத்தனை நாள் சாப்பிடலாம், இந்த ஒரு டீட்டெயிலே இதுல இருக்காது. பார்த்தீங்கன்னா இதுல வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பொடி பொடி பொருளா எழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசா அடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு உணவுப் பொருளை வாங்கி குழந்தைக்கு கொடுக்கறதா இருந்தா அதுல இருக்க ஏதாவது ஒரு பொருளோட டீட்டெயில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட் ஏதாவது இருக்கணும். இதுல ஏதாவது இருக்கான்னு பாருங்க, எதையுமே போட மாட்டேங்கிறான். இதுல பாருங்க, இதுல ஏதாவது இருக்கான்னு பாருங்க, எக்ஸ்பைரி டேட் எதுவுமே கிடையாது. ஆனா கீழே இங்கிலீஷ்ல என்ன பண்ணி எழுதியிருக்காங்கன்னா, இதனுடைய முழு விளக்கமும் இதனுடைய பேக்கிங்கில் இருக்கும்னு போட்டிருக்கான். இது ஒரு டப்பாவில் வருது, இருபது பீஸ் ஐம்பது பீஸ் வருதுன்னா அந்த டப்பாவில் மட்டும்தான் இதோட விளக்கம் இருக்குது. இப்போ இதனுடைய விளக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம அந்த டப்பாவை வாங்கினா தான் விளக்கத்தை படிக்க முடியும். டப்பாவை கூட நான் விளக்கத்தை படிச்சுட்டு நான் அந்த பொருளை வாங்கிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்க முடியாது கடையில். சின்ன குழந்தைகளுக்கு அதில் என்ன இருந்தாலும் சரி பார்க்க அழகாக இருக்கா வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிடுதுங்க. ஒன்று இதில் பாருங்க, இந்த ஜெல்லியில் இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா மேனுஃபேக்சரிங் அட்ரஸ் மட்டும்தான் எழுதியிருக்கான். அதுவும் ஒரிஜினல் அட்ரஸான்னு தெரியல. எக்ஸ்பிரி டேட் இதுலேயும் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு பொருளுமே எக்ஸ்பிரி டேட் இல்லாத, எக்ஸ்பிரி டேட் பற்றியே ஒரு முன்னறிவிப்பும் இல்லாத பின்னறிவிப்பும் இல்லாத, இதில் இருக்க பொருளுடைய தரம் பற்றியும் ஒரு விளக்கம் இல்லாத இந்த பொருளை ஏகப்பட்ட கடைகளில் நிறையா பேரண்ட்ஸு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அந்த குழந்தைய பற்றின எதிர்கால கனவுகள் நிறையா காண்றீங்க. என் பிள்ளை ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், போலீஸ்காரன் ஆகணும், நிறைய முன்னேறணும்னு நினைக்கிறீங்க. பட் அந்த குழந்தையோட ஹெல்த்தி வந்து அதிகமாக இருந்தால் தானே அந்த குழந்தை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அந்த குழந்தையோட ஹெல்த்தியை வந்து நீங்களே கெடுக்குறீங்க. எதை சாப்பிடக்கூடாது, குழந்தைகள் வந்து எதை உண்ணக்கூடாது, எதை சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு அட்டவணையே இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் எம்மா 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 நான் அணத்தின உடனே கையில் ஒரு அஞ்சு ரூபாய் தூக்கி கொடுத்துட்டா அந்த குழந்தை கடைக்கு தான் போகும். கடைக்கு போனால் என்ன வாங்கி சாப்பிடுதுன்றதை கவனிக்கிறதே கிடையாது. எதையோ வாங்கி சாப்பிட்டு நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிள்ளை வயிற்ற வலி ஏதாவது வாய் வலின்னு சொன்னால் மட்டும்தான் அதை யோசிக்கிறாங்க.
அண்ணே, இந்த நேற்று வந்துடும் சொன்னீங்க.
என்னதுப்பா
இந்த இது யூனிவர்சல் சார்ஜரு.
நேற்று வந்துருன்னு சொன்னாங்களா?
ஒரு அண்ணன், வேற அண்ணன் இருந்தார். யூனிவர்சல் சார்ஜரு.
தெரியல, தெரியலையேப்பா. இது என்னது?
இது சைக்கிளில் மாட்டுறது.
சரி,
இது யூனிவர்சல் சார்ஜர், இந்த பேட்டரி உள்ளே போட்டு சார்ஜர் போடுங்க.
அது இருக்காதே தம்பி நம்மகிட்ட. அவர் என்கிட்ட சொல்லலையே, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு கன்ஃபார்ம் வந்துடும், வாங்கிட்டு போங்கப்பான்னாரு.
மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஸ்டாக் இல்லை.
அது என்னைக்குண்ணே வரும்?
இன்னைக்கு இருந்தா கொண்டு வர சொல்றேன். ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு வாங்க.
கன்ஃபார்மாக கிடைச்சிருங்க.
செவன் தேர்ட்டி கொண்டு வர சொல்றேன்.
ஆ
பேட்டரியை வந்து உள்ள இன்சர்ட் பண்ணி சார்ஜ் போடுறதுக்கு தானே?
ஆமாண்ணே.
என்ன யூஸ்க்கு?
இது கேமரா பேட்ரி இந்த மாதிரி இருக்குது.
கேமரா பேட்டரி சார்ஜ் பண்ணவா?
ஆ கன்ஃபார்ம் எடுத்து வைங்க, வீட்டில் தேவைப்படுது.
சரி, ஓகே. செவன் தேர்ட்டிக்கு வா.
செவன் தேர்ட்டி ஆ சரி.
ம். நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய உணவுப் பொருள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குழந்தையோட அந்த நேரம் அழுகையை நிப்பாட்டுறதுக்கு எதை கிடைச்சாலும் வாங்கி கையில் கொடுத்துறாங்க. நீங்கள் நிறையா பாருங்களேன், பஸ்லேயும் சரி பஸ் ஸ்டாண்ட்லேயும் சரி, வெளியில் போனால் எங்கே பார்த்தாலும் அந்த சிப்ஸ் பேக்கெட்டாக கிடக்கும். இப்போ குடிகாரன் சைடிஷ்க்கு அவ்வளோ சிப்ஸ் யூஸ் பண்ணுவானான்னு கூட தெரியாது. ஆனால் குழந்தைங்க வெறும் சிப்ஸாக திங்குதுங்க. எங்கே பார்த்தாலும் அஞ்சு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு சிப்ஸ் தான். அதை என்னைக்கு அவன் மேனுஃபேக்சரிங் பண்ணால், என்னைக்கு தயாரிச்சா, என்னைக்கு பேக்கிங் பண்ணால், அதை கொண்டு வந்து என்னைக்கு கடையில் இருக்குன்னா, கடையில் எவ்வளோ நாள் இருந்தது, அந்த கடையில் எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம புள்ள வாங்கி திங்குதுன்ற கவலையே இல்லை. ஆனால் வீட்டில் ஒரு சாப்பாடை செஞ்சால் காலையில் எந்திரிச்ச உடனே, ஏம்மா நேற்று செஞ்சதை போய் இன்னைக்கு எடுத்து வைக்கிறேம்மா, நல்லா இருக்குமாம்மா, தூக்கி போடுமா அப்படின்னதுக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு உணவுப் பொருள் நம்ம தப்ப நம்ம செஞ்சு கொடுத்த பொருளே வந்து பழசாரிச்சு தூக்கி போடுங்கன்றாங்க. ஆனால் வெளியில வந்து பேக்கிங்கில் இருக்க எல்லா பொருளையும் காசு கொடுத்து சந்தோஷமா வாங்கி கொடுத்துட்டு வராங்க. அப்புறமேட்டு இந்த பத்து ரூபா கலர் ஐட்டம், அநேகமாக அந்த கலர் தான் இதுக்குள்ளே ஊற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது. இந்த பத்து ரூபா கலர் ஐட்டம் இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த குழந்தைங்க அதிகமாக சாப்பிடுதுங்க. அந்த கலர் என்ன மேனுஃபேக்சரிங், என்ன கலர் சேர்க்குறான் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வாங்கி குடிச்சு இடையில கூட ரெண்டு மூணு குழந்தைங்க அந்த மாதிரி கலர்ஸ் வாங்கி குடிச்சு வயிற்று வலி வந்து உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனையெல்லாம் ஆகி உயிர் போன கேஸும் இருக்கும். நம்மளுக்கு தெரியறது கிடையாது. இங்கே நல்ல விஷயம் வந்து ரொம்ப தீயா பரவவே பரவாது, கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் அதிகமாக பரவும். முதல்ல பெட்டி கடைன்னு போனீங்கன்னா கடலை மிட்டாய், இந்த கேக்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்கும். முறுக்கு, சீடை, இதுதான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எந்த கடைக்கு வேணாலும் போய் பாருங்க, இந்த சிப்ஸ் ஐட்டம் நிறையா தொங்க விட்டுருப்பான். என்ன தைரியத்தில் அவ்வளோ சிப்ஸ் ஐட்டத்தை வாங்கி தொங்க விடுறாங்க? யாராவது ஒருத்தர் வாங்கிடுவாங்க. அந்த யாராவது ஒருத்தர் யாரு? நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க, இல்லாட்டி நம்ம. அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து சேல் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து சேல், ஒரு பாக்கெட் விற்றா மூணு ரூபா கிடைக்குதா, லாபம் எது கிடைக்குதோ அதை வாங்கி விற்கிறாங்க. அவங்களுக்கு அது தெரியாது. ஆனால் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நம்ம எதை வாங்கி கொடுக்கணும், எதை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு யோசனை இருக்கணும்ல. நாளைக்கு உள்ளே போய் ஹெல்த்தில் இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போது தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொருளை சாப்பிட்டதுனால உள்ளே போய் செட் ஆகிக்கிச்சு, அடைச்சிக்கிச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த பயம் வரும். நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி கொடுத்துதான் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை அதை தான் சாப்பிடுதா, என்னத்தை வாங்கி சாப்பிடுதுன்றதை கவனிக்கிறதே கிடையாது. இதே மாதிரி தான் நூடுல்ஸ் ஐட்டம், சிக்கன் ரைஸு, இது எல்லாமே தான். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் அதனுடைய செரிமான தன்மையும் அவங்க உடம்பு ஏற்றுக்கக்கூடிய தன்மையும் இருக்கான்றதே கவனிக்காம குழந்தை எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துடுறது. குழந்தைன்னா பிறந்த குழந்தைக்கு நான் பேசலை, பதினஞ்சு வயசு வரைக்குமே, பத்து வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைகளுமே குழந்தை குழந்தை தான். ஒன்னொன்னுக்கு ஜீரண சக்தியே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சாப்பாடு அப்படி. ஒரு காலத்துல சின்ன பிள்ளைய பார்த்தீங்கன்னா எதை சாப்பிட்டாலும் செமிச்சு போய் வெளியில வந்துடும். அந்த உணவு பழக்க வழக்க முறை அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு வாங்குற நீங்க வாங்கி கொடுக்குற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன கலப்படங்களோடு தான் வருது. அந்த எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுக்குறனால அதனுடைய ஹெல்த்து பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியே இருக்காது. ஏன்னா ஓடி விளாடுறது கிடையாது. நீங்கள் ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ இதெல்லாம் கூட வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடுச்சுன்னா கூட அதனுடைய ஹெல்த் இஷ்யூ வந்து கொஞ்சம் அந்த ரிலீஸ் ஆகி வேர்வை மூலமாகவோ அதனுடைய எனர்ஜி மூலமாகவோ ரிலீஸ் ஆயிரும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க எதை வாங்கி சாப்பிட்டாலும் போய் உட்காந்து மூலையில் ஃபோனை வச்சுட்டு விளையாட ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ அது இறங்கி கீழே வரதும் கிடையாது, உள்ளே வந்து அழியிறதும் கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அப்படியே செட் ஆகி நின்றுக்கும். அப்புறம் மந்துன்னு இருக்குங்க பிள்ளைங்க. இந்த மந்துன்னு இருக்கும்போது தான் என்னாச்சுன்னு காய்ச்சல் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் ஊசி போடுறது, மாத்திரை வாங்கி கொடுக்கறது. என்ன சாப்பிட்டுச்சுன்னு அப்போ தான் கேட்பாங்க. என்னன்னு கேட்டால் ஒன்று அலர்ஜியாக இருக்கும், இல்லை சைடு எஃபெக்டாக இருக்கும், இல்லையா ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. இந்த சாப்பாடு வந்து சேரலை, ஃபுட் பாய்சன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஃபுட் பாய்சன் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. இவங்க உடனே என்ன நினைப்பாங்க, இவங்க உடனே ஃபுட் பாய்சன் உடனே சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்ச சாப்பாடு சேரலையாக்கும் அந்த மைண்டுக்கு வருவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒவ்வாமை, ஃபுட் பாய்சன் இதெல்லாம் எப்படி வருதுன்னா, கடைகளில் இருந்து வாங்கி கொடுக்குற உணவுப் பொருட்கள் என்னன்னைக்கு செஞ்சது எதை பற்றியும் கவலை இல்லாமல் நம்ம வாங்கி கொடுத்து நம்மளே வினையை வந்து கூட இழுத்துக்கிறது தான். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம காமிச்சு வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, இதை நாளைக்கு எங்கேயாவது கடையில் பார்க்கும்போது இதை பிள்ளைய கேட்குதுன்னா வாங்கி கொடுக்குறது கொஞ்சமாக யோசிப்பாங்கன்னு தான் நான் இவ்வளவு இதை எடுத்து காமிக்கிறேன். ஆனால் இதை வாங்கிட்டு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கடையில் அவங்களும் என்னுடைய வீடியோ பார்ப்பாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க, என்னப்பா நம்ம கடையிலே வாங்கிட்டு போய் நம்மளுக்கே வீடியோ போட்டு வச்சிருக்கேன்னுவாங்க. அதனாலே ரெண்டு வாரம் போடாமல் இருந்தேன். ஆனால் குழந்தைங்களுடைய எதிர்காலம்னு பார்க்கும்போது இதெல்லாம் பேக்கிங் இவங்கெல்லாம் வாங்கி வச்சு விற்கிறாங்களே அப்படின்ற ஒரு கொஸ்டினே வருது. முதல்ல ஒரு தவறு ஒரு தவறான பொருள் அப்படின்னா அதை வாங்கி சேல் பண்ணுறதுக்கே பயந்த காலம் போய் இன்னைக்கு பரவாயில்ல அஞ்சு ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சின்ன விளையாட்டு பொருள் இருக்குது. கீழே வந்து பிபி, மேலே வந்து ஜெல்லி. இந்த பிபிக்கு ஆசைப்பட்டு ஜெல்லி வாங்குற பிள்ளைங்க இருக்குது, ஜெல்லிக்கு ஆசைப்பட்டு இந்த பிபி வாங்குற பிள்ளைகளும் இருக்குதுங்க. இது ஸ்ப்ரே, இது என்னதான் தெரியல, கெட்டு போன சாராய வாடை அடிக்குது. ம் ம் பா இதை என்னன்னு தான் குழந்தைங்க வாயில ஸ்ப்ரே அடிச்சு இதை சாப்பிட்டுக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. உண்மையிலே இது ரொம்ப கேவலமான வாடையா இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்றதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி ஓப்பன் பண்றது? இதுவும் ஜெல்லி தான். பா, இங்க பாருங்க, இது இருக்க லெவல.
இந்த பறவைகள் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அந்த குஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, குஞ்சு வெளில வந்து கொஞ்ச நாள் கழிச்சு செத்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ பேட் ஸ்மெல் அடிக்குது இதில். இத்தனையும் பேக்கிங்குள்ளே தான் இருக்குது, கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். ம் அவ்வளோ மோசமான வாடை அது. ம் மீதி ஐட்டத்தையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு. இதெல்லாம் எப்படி குழந்தைகளுக்கே எவ்வளோ இதாக வாங்கி விற்கிறாங்கன்னு தெரியல. இதில் அந்த அளவுக்கு ஸ்மெல் இல்லை, ஆனால் இது ஜெல்லி ஜெல்லி. இதெல்லாம் கத்தியை வச்சு குத்தியே இறங்க மாட்டேங்குது பாருங்க. இதை ஒரு குழந்தை முழுசாக முழுங்கிருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? மூச்சு விட முடியாது குழந்தைங்களால. மூச்சு குழாயை போய் மொத்தமாக அடைச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு கெட்டியாக இருக்குது. தண்ணி ஐட்டம்லாம் இல்லை, இது கெட்டியாக தான் இருக்குது. பிசு பிசுன்னு இருக்குது, பச மாதிரி இருக்குது. இதை போய் நம்ம ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுத்து அந்த குழந்தை இதை கடிச்சு சாப்பிட்டா எப்படி சாப்பிட்டாலுமே இது உள்ளே போய் அந்த பிசு பிசுப்புக்கு உள்ளே போய் ஒட்டிக்கும். இதை போய் குழந்தைக்கு உணவுப் பொருள்னு வாங்கி வச்சு கடையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதையும் பேக்கிங் பேக்கிங்காக மாதம் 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 மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ என்ன அர்த்தம்? அப்போ குழந்தைங்க இதைத்தான் அதிகமாக வாங்குறாங்கன்னு அர்த்தம். அந்த குழந்தைங்களுக்கு இது என்ன எப்படி இருக்கும் இதை பற்றின எந்த ஒரு இதுவுமே தெரியாது. பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போய் கடையில் கூப்பிட்டு போய் ஒரு கடல மிட்டாய் பாக்கெட்டோ ஒரு கொக்கோ மிட்டாய் பாக்கெட்டோ முறுக்கு வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வர பழக்கமே இல்லை இப்போல்லாம். காசை கொடுத்து விட்டு எதையாவது வாங்கிக்கணும், அது இதை வாங்கிட்டு வந்து நிற்கிது. இதில் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? எப்படி ஓப்பன் பண்ணுறது? இதுக்கு பேர் லிப்டிக் மிட்டாயா? என்ன இது? இதுவும் ஜெல்லி. இங்கே பாருங்க, இதுவுமே ஜெல்லி தான். இதை திருக திருக இது உள்ள இருந்து வெளியே வருது.
இதை உணவுப் பொருளை குழந்தைகளுக்கு எப்படி தான் தயாரிக்க மனசு வருதுன்னு தெரியல அவங்களுக்கு. இங்கே பாருங்க அதை. இது அந்த இங்கிலீஷ் படத்தில் மிருகங்கள் வந்து கக்குங்கள அந்த மாதிரி இருக்குது இது. திருக திருக அந்த மாதிரி இங்கே பாருங்க. அடா பாவிகளா, பசையாக்கும்னு நினச்சேன் இதை ஃபஸ்ட்டு வாங்கும்போது. நோட் புக் ஓட்டுற பசையாக்குன்னு எடுத்துகிட்டு வந்தால் கடைசியாக சொல்கிறாங்க இது சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற சாப்பாடு ஐட்டம்ப்பா, ஃபுட்டு அப்படின்னாங்க. இது என்னடானா இங்கே இப்படி வருது. கொடுமை. இது எப்படி மோந்து பார்த்தாலுமே இவ்வளோ கேவலமான வாடையாக தான் இருக்குது. இது எப்படியோ இழுத்தா வரும்னாங்களே. இதில் ஒரு பக்கத்தை அடைச்சி வச்சுருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணால் இது வருமா? இந்த வருது பாருங்க. இங்கே பாருங்க. இது என்ன மே என்ன இதில் செஞ்சுருக்காங்கன்னே தெரியல. இதை வாங்கி குழந்தைங்க வாயில வச்சு சப்பிட்டே தெரியுதுங்க. இதில் என்ன இருக்குது? ம், இதுவும் ஜெல்லி தான். ஜெல்லி மாதிரி தெரியல, முட்டாய் மாதிரி இருக்குது. இதில் ஒரு கெமிக்கல் ஊற்றி வச்சுருக்காங்க. இது ஒன்று இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், கடைகளுக்கு பிள்ளைகிட்ட காசு கொடுத்து விட்டீங்கன்னா என்ன வாங்கி கொடுக்கணுன்றதை பார்த்து வாங்கி கொடுங்க. கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்து பழகுங்க. இதெல்லாம் ரொம்ப கேவலமான வாடை. ம், இன்னும் ஒரு ஜெல்லி மிச்சம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு பேக் பண்ணி ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். அம்மா, ம், இந்த ஜெல்லி ஃபுல்லுமே ஒரே மாதிரி தான் வாடை அடிக்குது.
விழுகவே இல்லை, அப்படியே இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கான உணவுப் பொருளே கிடையாது. வேணா வச்சு விளாடலாம் பக்கத்தில். ஆனால் இதெல்லாம் உணவுப் பொருள்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரியான உணவுப் பொருள் வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நீங்களே பாழாக்காதீங்க. என்ன எழுதியிருக்காங்க இதில்? எதுவுமே தெளிவான எழுத்துக்கள் இல்லை, எல்லாமே ஆங்கிலத்தில் பொடி பொடி எழுத்தாக இருக்குது. இந்த மெழுகுதிரி மாதிரி இருக்குது. மெழுகுதிரியை எரித்து கீழே சொட்டு விட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது இது. இதில் இங்கிட்ட இங்கிட்ட முட்டாய் மாதிரி பள்ளி மிட்டாய் மாதிரி போட்டு வச்சுருக்கானுங்க. தயவுசெய்து கிராமத்தில் இருக்கீங்களோ நகரத்தில் இருக்கீங்களோ இந்த மாதிரியான உணவுப் பொருள் எந்த கடையில் பார்த்தாலுமே அதை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நம்ம போய் சண்டை போட முடியாது, இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு கேட்க முடியாது. உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. குழந்தைங்களை எப்பயுமே சொல்லி அனுப்புங்க. கடைக்கு போகும்போது இதை மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லி அனுப்புங்க. இதெல்லாம் ரொம்ப வாடையே ரொம்ப கெட்ட வாடையாக இருக்குது. ஏதாவது ஒன்றாவது கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லா இருந்து ஏதாவது இருக்கும் அப்படின்னு பார்த்தேன், எல்லாமே ரொம்ப கெட்ட வாடை. சந்தேகம் இருந்தால் உங்கள் வீட்டு குழந்தைங்க யாராவது இது மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா அதே கடையில் போய் வாங்கி அதை ஓப்பன் பண்ணி நோஸ் பண்ணி பாருங்கள். அந்த வாடை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சரக்கு வாடை அடிக்குது ஒவ்வொன்றுலையும். இதை கொண்டு போய் எதிர்த்தாப்படி குப்பை தொட்டியில் போட போகிறேன். நான் குப்பையில் போட போகிறத தான் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.